நாற்பது நாள் ராப்பகல் வனவாசம் பண்ணினீர். நாற்பது நாள் ராப்பகல் சோதிக்கப்பட்டும் வென்றீர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, இயேசு இரவு பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். இந்த லெந்து காலங்களை உபவாச நாட்கள் என்று நாம் சொல்லுகிறோம். 40 நாட்கள் என்று கணிக்கிறோம். இந்த 40 நாட்கள் வேதத்திலே சோதனை காலமாக இருக்கிறது, இன்னும் ஆயத்த காலமாகவும் இருக்கிறது. Periods of testing, trial and preparation. வேதத்திலே மோசே 40 நாட்கள் அவர் உபவாசம் இருந்தார். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே கவனிக்கிறோம். எலியா 40 நாட்கள் நடந்தார். இது 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் 40 வருஷங்கள் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார்கள். இதை எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்திலே கவனிக்கிறோம். இங்கே இயேசுவானவர் 40 நாட்கள் இரவும் பகலுமாக உபவாசம் இருக்கிறார். இது என்ன குறிக்கிறது? This is a time of spiritual preparation. இது ஆவிக்குரிய ஆயத்தத்தை இது சுட்டி காட்டுகிறது. பின்பதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, he was hungry. 40 நாட்கள் அவர் இரவும் பகலும் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இது எதை காட்டுகிறது? It shows the humanity of Jesus. இயேசுவின் மனித தன்மையை அது காட்டுகிறது. இதை தொடர்ந்து அவருக்கு சோதனை நாட்கள் வருகின்றன. Temptation follows by Satan. ஆனால் கர்த்தர் இந்த காலங்களிலே ஆவிக்குரிய பலனையும் கர்த்தரை சார்ந்துகிற தன்மையையும் அவர் அதிகமாக பெற்றிருந்தார். He had spiritual strength and reliance on God. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவருடைய சரீர பலவீனத்துக்கு எதிராக இவை அவருக்கு உதவியாக அமைந்தன. ஜான் பைப்பர் என்பவர் 1946ஆம் ஆண்டு பிறந்தவர். இப்பொழுது அவருக்கு 79 வயது. அவர் ஒரு இறையியலார், போதகர். பெத்லகேம் கல்லூரி மற்றும் இறையியல் கல்லூரிக்கு வேந்தராக இருந்தார். என்ன சொல்கிறார்? We fast because we yearn for God's Son to return and God's kingdom to come. நாம் ஏன் உபவாசம் இருக்கிறோம்?
தேவகுமாரன் நம்மை சந்திக்க வருவதற்கும் தேவராஜ்யம் வருவதற்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசம் இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த உபவாச நாட்களை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தருடைய பலனை, கர்த்தரை சார்ந்திருக்கிற தன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, கர்த்தர் இரவும் பகலும் 40 நாட்கள் உபவாசமாயிருந்தார். ஆண்டவரே, நீர் உபவாசமாக இருந்த காலம் சோதனையின் காலம், ஆயத்த காலங்கள் என்று நாங்கள் கவனிக்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் ஆவிக்குரிய ஆயத்தங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் பசியா இருந்தீர், ஏனென்றால் நீர் மனிதனாக, 100க்கு 100 மனிதனாக, 100க்கு 100 தேவனாக நீர் இருந்தீர். நன்றி சொல்கிறோம். சாத்தானின் சோதனையை மிக எளிதாக உம்முடைய ஆவிக்குரிய பலத்திலும் கர்த்தரை சார்ந்திருக்கிற தன்மையிலும் வெற்றி பெற்றீர். அதற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் உபவாசமாயிருந்து தேவகுமாரனை பார்ப்பதற்கும் முக்கியமாக தேவராஜ்யம் வருவதற்கும் காத்திருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.